அது குரலோசை ஐயா கேக்குதையா.
ஆ? ஏ,
என் கொண்ட கரமம் போல அம்மா தெரியுதையா.
காசி யாத்திரை சென்று குளித்து என் கருமத்தை தீர்த்து நான் நடந்து வருகின்ற பொழுது யாரா ஒரு பெண் அழுகுற சத்தத்தில் அத்தான் அத்தான் சுவாமி என்று
அண்ணா பிராணநாதா, என்னங்க
கண்ணில்லாத ஜீவன், கண்ணில்லாத ஜீவன், அத்தான் பிராணிசா என் தெய்வமே என்று அழுந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். பாவமே, யாரா இருக்கும்? அம்மா,
சாமி,
கண்ணில்லாத ஜீவனே,
என்ன மாலை எட்ட மணவாளனே, என்னை காந்தர்வ செய்த என் கணவரே, ஏங்க கண்ணு தான் தெரியல, அந்த பாவிக்கு குரலோசை கேட்காதா?
நானா? என்ன சொல்ற? ஏ, யாரு எவரு? நான் கர்ப்பமா இருக்கிறேன், முழுவாத இருந்த என் கணவர் காந்தரூப திருமணங்கர் யாரடி நீ?
மாமா ஏங்க
அச்சே, என்னடி பெருமை பேசுற?
ஐயா அப்பா, ஐயா அப்பா, ஏய் பாரதி, தள்ளி போடு.
பாடி பெருமை பேசுற?
என்ன அப்படி சாப்பிட போறோம்? என்ன? ஐயோ அம்மா,
ஏதோ ஒரு சத்தம் ஆகுதே, ஏதோ ஒரு சத்தம் ஆகுதே. ஏய்!
அவன் வந்துட்டான்.
யாராடி?
இந்த அடர்ந்த கானகத்திலே ஒரு பெண் ஒரு பெண்ணை தொட்டு கை தொட்டு அடிக்கின்றாயே, நீயும் ஒரு ஆண்மகனா?
ஏய், அவள் யாரோ எவரோ தெரியவில்லை. நான் ஒரு கருமத்தை பார்த்துட்டோமே கருமத்து தொலை காசி யாத்திரை வந்தேன். என் அத்தான் என் பிராணிசா என்னை தாலி கட்டியவர் காந்திர திருமணங்களா? இவ யாரா எவரா?
ஒரு பெண் என்ன தவறு செய்தா இருந்தாலும் சரி, ஒரு ஆண்மகன் பெண்ணை அடிப்பது குற்றம். அதனாலே
ஐயா சாமி,
இந்த பெண்ணிற்கு
ஒழுங்கா போயிரு, அடிச்சே போட்டுருவேன்.
கண்ணு, நீ யாரப்பா?
ஏய்!